ஆனால் இது ஒரு சிவனோட இடம், சுருக்கோடு. ஆனால் ஐயோ இங்கே வாங்குறாங்க, ஐயோ நம்ம துண்டுறாங்க, ஐயோ இங்கே பிடுங்குறாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இது வந்து சுருக்காடு. சுருக்காட்டுக்கு வந்த பணம் திரும்பி வருமா? நெருப்பில் இறங்குவேன், ஒன்றை கொல்லுவேன், மாட்டை கொல்லுவேன், ஆட்டை கொல்லுவேன். நீக்கி நான் ஏன் என்ன வேகமாக பேசுகிறேன்னு என்ன அறியாமல் என்ன நீ பேச வச்சிட்டுப்பா. எங்கள் அம்மா நாகாத்தா தான் என்கிட்ட இருக்கா, ஏன் அவ காளி என்கிட்ட வந்தா?
யார் கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த கோயிலும் தெரியல. இல்லை பூசாரி கட்டுப்பாட்டில் இருக்குதா, இல்லை வேறு யாருன்னா புரோக்கருங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் மலையனூர் புரோக்கருங்க தான். புரோக்கர் நீங்கள் ஒன்றா வாங்க, நேரடியாக கூட்டு போய் காட்டுறேன். ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து பாருங்க, ஒன்றா பத்து நிமிஷத்தில் உங்களை சாமியை பாட கூட்டு போகிறாங்க. ஆயிரம் ரூபா கொடுத்து பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கூட்டு போகிறாங்க. பொதுமக்களாக வந்து பார்க்குறவங்க அஞ்சு மணி நேரம் ஆகும். அஞ்சு மணி நேரம் நூறுரூவா டோக்கன் வாங்கிட்டு போகிறவங்க கூட அங்கே நிறுத்தி கூட்டு போகிறாங்க. புரோக்கருங்களை கட்டுப்பாட்டில் தான் இன்றைக்கி நிற்கிறது மலை மலையனூரோட கட்டுப்பாடு. வேறு யாரோட கட்டுப்பாடு இல்லை. அதான் ஐயரோட கட்டுப்பாடும் இல்லை, அறநிலையத்துறையோட கட்டுப்பாடும் இல்லை. அறநிலையத்துறை எங்கே இருக்குதே தெரியல இன்னைக்கு.
வணக்கம். இப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் இருக்கோம். இந்த கோயிலில் ஒரு பத்து வருடம் முன்பு பார்த்தோம்னா சுத்தமாக கூட்டம் எதுவும் இல்லாமல் சாமியை பார்க்கணும்னு நினச்சி வந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் சாமியை பார்த்துட்டு வெளியே வரலாம். ஒரு அஞ்சு வருடம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. இப்போது தற்சமயம் இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அமாவாசை காலங்கள்லையும் முக்கியமான இந்த மாசி மாத காலம் மற்ற திருவிழா காலங்களில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. இப்போ கடந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தோம்னா கூட இந்த கோயிலை சுற்றி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு பொதுமக்கள் ஐந்து கிலோமீட்டர் நடந்தே கோயிலுக்கு வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மக்கள் தொகை பெருகிடுச்சு. இவ்வளோ மக்கள் தொகை வந்து இங்கே தரிசிக்கக்கூடிய இந்த கோயிலில் அடிப்படை வசதிகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த கோயிலை சுற்றி எங்கேயுமே கழிவுநீர் வடிகால் வசதி கிடையாது. அதே மாதிரி கழிவறை வசதியும் கிடையாது. சில தனியார் கழிவறைகள் இருக்கு, அங்கே மிக அதிகமாக கட்டணம் வசூல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் வருத்தப்படுறாங்க. அறநிலையத்துறையோட கழிவறை வசதி இருக்கு, ஆனால் அதை வந்து போதுமான வசதி இல்லை, அது சுகாதாரமாக இல்லை. அந்த கழிவறையிலேருந்து கூட பார்த்தீங்கன்னா கழிவு நீர்லாம் சாலைக்கு தான் வந்துட்டு இருக்குது. இங்கே வர்ற மக்களுக்கு இந்த ஓய்வு கூட ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஓய்வு கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மக்கள் ஓய்வு எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இங்கே வந்து திரும்ப திசையெல்லாம் வெறும் குப்பையுமா சாக்கடையுமா மழை பெஞ்சா ஒழுகிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மிகுந்த மோசமான நிலையில் தான் இங்கே இந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம விலைவாசி மக்களால் வாங்க முடியாத அளவுக்கு மிகுந்த விலை அதிகமாக வித்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வர்ற மக்களுக்கு ஒரு நல்ல உணவு வசதி இங்கே இல்லை. இங்கே இருக்க உணவு விடுதிகளை உணவு தரமற்றதாகவும் இருக்குது. அதே நேரத்தில் விலை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு மக்கள் வருத்தப்படுறாங்க. மேலும் இது பற்றி மக்கள்கிட்ட கருத்து கேட்போம்.
ஐயா, உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
என் பேர் பிச்சாண்டி. நான் ஆரணி திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வருகிறேன். ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வெளியேருந்து வரேன். இப்போ மழை பெய்யுது, ஜனங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு தங்குறதுக்கு இடம் இல்லை. இங்கே வந்து ஒரு மலையனூரை பொறுத்த வரைக்கும் அமாவாசானா லட்சக்கணக்கான பேர் வராங்க. அவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. இங்கே நீங்கள் என்ன வந்து பாருங்கள், ஒரு முந்நூறுரூவா கொடுத்தீங்கன்னா நேராக ஸ்ட்ரைட்டாக இட்டு போய் சாமி பார்க்கலாம் பத்து நிமிஷத்தில். அது சாதா தரிசனம் வரவங்களுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுது. அதாவது இது வந்து யார் கட்டுப்படுத்துறதுன்னு தெரியல. அறநிலையத்துறையை கட்டுப்படுத்தணுமா இல்லை நகராட்சி நிர்வாகம் கட்டுப்படுத்தணுமா, யார் கட்டுப்படுத்தணுமோ தெரியல. இது யார் கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த கோயிலும் தெரியல. இல்லை பூசாரி கட்டுப்பாட்டில் இருக்குதா, இல்லை வேறு யாருன்னா புரோக்கருங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் மலையனூர் புரோக்கருங்க தான் புரோக்கர். நீங்கள் ஒன்றா வாங்க, நேரடியாக கூட்டு போய் காட்டுறேன். ஐநூறுரூவா கொடுத்து பாருங்க, ஒன்றா பத்து நிமிஷம் உங்களை சாமி பாட கூட்டு போகிறாங்க. ஆயிரம் ரூபா கொடுத்து பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட்டு போகிறாங்க. பொதுமக்களாக வந்து பார்க்குறவங்க அஞ்சு மணி நேரம் ஆகும். அஞ்சு மணி நேரம் நூறுரூவா டோக்கன் வாங்கிட்டு போகிறவங்க கூட அங்கே நிறுத்தி கூட்டு போகிறாங்க. புரோக்கருங்கள கட்டுப்பாட்டில் தான் இன்றைக்கி இருக்கிறது மலை மலையனூரோட கட்டுப்பாடு. வேறு யாரோட கட்டுப்பாடு இல்லை. அதோ ஐயரோட கட்டுப்பாடும் இல்லை, அறநிலையத்துறையோட கட்டுப்பாடும் இல்லை. அறநிலையத்துறை எங்கே இருக்குதே தெரியல இன்னைக்கு. அதாவது இன்னைக்கு நிலைமைக்கு என்ன இருக்குதே தெரியல. பாருங்க, ஒரு ஒரு கடையில் எதனா ஒரு கட்டுப்பாடு இருக்கா பாருங்க. எதனா ஒரு போய் பாருங்க, நீங்கள் ஒன்றா சுற்றி பாருங்க, மக்கள் இருக்கு, மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ற பாருங்க. மழை தண்ணி எப்படி இருக்கு பாருங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒரு வா ஒரு பொங்கல் வச்சா வாங்க, அங்கே போய் பாருங்க, அங்கே ஒரு நூறுரூவா கேட்குறாங்க. ஒரு கோழி அறுத்தா ஐநூறுரூவா கேட்குறாங்க. ஒரு ஆடு வெட்டினா ஆயிரம் ரூபா கேட்குறாங்க. யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? ஒன்று டோக்கன் கொடுக்கணும், எதனா ஒன்று பண்ணணும். ஒரு சீர்திருத்தமே கிடையாது இந்த மலையனூரை பொறுத்த வரைக்கும். மக்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு நிம்மதியாக வராங்க. இன்னைக்கு நிலைமை போய் பாருங்க, நீங்கள் எதுவுமே தேவையில்லை. அப்படி போனீங்கன்னா புரோக்கர் தான், சாமியை பார்க்குறது புரோக்கர் தான், வேறு யாருமே கிடையாது. அறநிலையத்து கட்டு துறை கட்டுப்பாட்டிலே கிடையாது இந்த கோயில் மலையனூரத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் போய் கேளுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் கோவப்படுத்த முடியாது, இன்னும் எனக்கு கோவப்படுத்தக்கூடாது. ஒரு கற்பூரம் ஏற்றினா அங்கே வந்து போய் பாருங்க, இருபது ரூபா கொடுத்தா தான் கற்பூரமே ஏற்ற முடியும், இல்லைன்னா ஏற்ற முடியாது. கோயில் வாசிப்பில் போய் பாருங்க, இரநூறுபா இருபது ரூபா கொடுத்தா தான் கற்பூரம் ஏற்ற முடியும். ஒரு தேங்காய் வச்சா நூறுரூவா கொடுத்தா தான் தேங்காய் உடைக்கணும். ஒரு கோழி அறுத்தா இரநூறுவா கொடுத்தா தான் கோழி இறக்கணும். ஆயிரம் ரூபா கொடுத்தா தான் ஆடு வெட்டுவோம். எதுவுமே பண்ண முடியாது.
ஐயா, இந்த கோயிலை சுற்றி உள்ள சுத்தம், சுகாதாரம் மற்றும் கழிவறை வசதி எப்படி இருக்கு?
நீங்களே பாருங்க, நீங்களே தான் இப்போ எடுத்தீங்க பாருங்க, அதை பாருங்க, இலை இருக்குது பாருங்க, அந்த பக்கம் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. அவங்க வேலை செய்கிறவங்க எவ்வளோ வேலை செய்வாங்க, யாருக்கு யார் இப்போ வேலை செய்கிறது, தூய்மை பணியாளர் எவ்வளோ பேர் இருக்காங்க, யாரோட யார் பண்ணணும், எல்லாமே அறநிலையத்துறை தான் பண்ணணும், வேறு யாரும் பண்ண முடியாது. இப்போ நாங்களே வந்து சாப்பிட்டு நாங்களே எடுத்து போட்டு போக முடியாது. அதுவும் மக்களும் சரியில்லை, மக்கள் மேலேயும் குறை சொல்லணும். ஒரு பொதுவாக ஒரு குப்பை தொட்டி வச்சு எல்லா இடத்துலையும் இங்கே போடணும்னு சொல்லிட்டு ஒரு சொல்லணும், அதையும் கிடையாது. எங்கே இருக்குது பாருங்க, ஒரு குப்பை தொட்டி எங்கன்னா இருக்கா பாருங்க. சுற்று வட்டாரத்தில் குப்பை தொட்டி எங்கே இருக்குது பாருங்க. மக்கள் வந்து சாப்பிட்டு போடுறாங்கன்னா அங்கே போடுவாங்க, குப்பை தொட்டி தான் தானே போடுவாங்க. அவங்களாம் அங்கே கீழே தான் போட்டு போவாங்க. மக்கள் மேலேயும் குறை சொல்ல முடியாது. எவ்வளோ தான் அவங்க கட்டுப்பாடுவாங்க மக்கள். ஒரு நாளைக்கு இன்னைக்கு ஒரு காலம் சனி ஞாயிறு ரெண்டு நாளில் வந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் மலையனூருக்குள்ளே வந்து போகிறாங்க.
எப்படி இருபத்தஞ்சாயிரம் பேர் அமாவாசைனா ஒரு லட்சம் பேர் வராங்க. இன்னைக்கு திருப்பதி மாரி ஆகி போச்சு மலையனூர், திருவண்ணாமலைலாம். எந்த விதமான பாதுகாப்பு கிடையாது. ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிறாங்களா பாருங்க, யாருன்னா ஒரு கட்டுப்பாடுல இருக்காங்களா பாருங்க, யார் பார்க்கணும்? எதனா ஒரு பிரச்சனைனா யார் வருவாங்க? ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கா பாருங்க, சுகாதாரத்துறை பற்றி எதனா இருக்குதா பாருங்க, சுற்றி பாருங்க. நீங்களே உங்களை மக்களை வந்து கேட்டு பாருங்க. இங்கே வந்து ரொம்ப ரொஜ்ஜா இருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இந்த கோயிலை சுற்றியுள்ள கடைகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கடை அவங்க இஷ்டம். அதாவது ஒரு ஜத வாழைப்பழம் இன்னைக்கு வெளியில வாங்கினா பத்து ரூபாய், இங்கே வந்து வாங்கினா முப்பது ரூபாய். ஒரு வெத்தலை பாக்கு, ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு, என்ன சொல்ல அதெல்லாம் அது வந்து அதெல்லாம் வந்து அவங்கவுங்க இஷ்டம். விற்கிறாங்கன்ற மாதிரிலாம் போய் கேட்க முடியாது. எழுபது ரூபா ஒரு தேங்கான்றாங்க. அதெல்லாம் வந்து பொதுவான விஷயம் அது வந்து. ஆனால் அது யார் கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னே தெரியலையே கோவிலே. நாங்கள் என்ன சொல்கிறது, அவ்வளோதான் சொல்ல முடியும். இன்னும் யார் ஆனால் அறநிலையத்துறை இது ஒரு ந நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் சீர்படுத்தணும், அவ்வளோதான். வேறு எதுவும் சொல்ல முடியாது. மக்களை வந்து பாதுகாப்பாக இருந்து போகணும். அமாவாசை அன்னைக்கு அன்னைக்கு ஒரு லட்சம் பேர் வருவாங்க. மா ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் வருவேன். அப்படியே போய் பாருங்கள், ரெண்டு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட கூடுறாங்க. அங்கேருந்து இருட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தாலும் இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்ட்னாலும் ஒரு பாதுகாப்பு அதிகமாக தேவைப்படும் நைட்லலாம் அமாவாசை அன்னைக்கு. அது வந்து யார் கையில் யாருக்கு இருக்காங்கன்னு தெரில, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஐயா, அரசு என்னென்ன வசதிகள் செஞ்சு தரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இங்கே வந்து பாதுகாப்பாக வந்து ஒரு பார்க்கிங் நல்லா பண்ணணும். இதேமாரி சீட்டு போட்டு நல்லா அன்னதானம் வந்து அன்னதானம் போடணும். அன்னதானம் போடுறதுன்னு கூட முதல்ல பாதுகாப்பு தேவை. அரசு செய்ய வேண்டியது ஒரே விதி பாதுகாப்பு. அதேமாரி கோயிலுக்குள்ளே யார் வந்து எந்த விதமான அச உயர் அதிகாரியோ யார் தலையீடு இல்லாமல் நம்ம வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு மக்கள் வராங்களா, மக்கள் நேரடியாக போகலாம். அங்கே வந்து புரோக்கருங்க அதிகமாக இருக்காங்க. அந்த புரோக்கருங்களை கட்டுப்படுத்தணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே சொல்ல முடியாது. மலையனூரை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான புரோக்கருங்க தான் உள்ளே இருக்காங்க. இதை தவிர வேறு எதுவுமே பண்ண முடியாது. அங்கே போனால் முந்நூறுரூவா கொடுத்தா மூணு மூ பத்து நிமிஷத்தில் பார்க்கலாம். ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் பார்க்கலாம். வேறு எதுவுமே சொல்ல முடியாது. இதை விட நான் என்ன சொல்கிறது?
நன்றிங்க ஐயா. அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா உங்கள் பேருங்கம்மா?
லட்சுமி.
அம்மா, நீங்கள் இந்த மேல்மலையில் எத்தனை வருஷமாக கடை வச்சிருக்கீங்கம்மா?
நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக வச்சுருக்கோம். நம்ம முப்பது வருஷம் அப்போ தெரியாமல் இருந்தாலும் நான் இருபத்தஞ்சி வருஷமாக தான் ஒரு மின்னூட்டத்தில் வந்துட்டு இருக்கேன்.
உங்கள் சொந்த ஊர் எதும்மா?
எனக்கு சொந்த ஊர் அஞ்சு கிலோமீட்டர் ஈயகோணம் கிராமம்.
கடை வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கம்மா?
இதுக்கு முன்ன வந்து நான் நிலத்துல பயிரிட்டு இருந்தேன். என் நிலத்துல விளைஞ்ச பொருளை பிச்சைக்காய் எடுத்துக்கிட்டு இந்த ஊரை வந்தேன். நான் வந்த பிற்பாடு எப்பெல்லாம் வந்து இதெல்லாம் ரொம்ப சாக்கடையும் சாக்கடையுமா இருக்கும். இதெல்லாம் அங்கதான் இந்த இந்த மூலையில தான் இந்த வண்டி நிற்குதுல்ல, அந்த மூலையில தான் என் பிச்சைக்காயை கொட்டி நான் விற்றேன்.
ஆமாங்கம்மா.
அது ஆயிட்ட உடனே அங்கே ஒரு ஹோட்டல் கடை இருந்தது. இப்போ அவர் என்ன சொன்னார், நம்மளோட சின்ன பையனை தான் நம்ம இந்த உன்ன மாதிரி ஒரு உருவம் இருக்கும்போது அண்ணன் எக்கா எக்கா நீ எதனா ஒரு கூ வச்சு வில்லுக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு கூ கடை வச்சேன். இந்த இடத்துல அதே மாதிரி எல்லா அதிகாரிங்களையும் திருத்தி பார்த்தாங்க, உதச்சி பார்த்தாங்க. இதில் ஒரு ஜோதின்ற ஒரு பாவம், அவர் எப்படின்னா டபுள் அமாசை வந்துருச்சு. அவரால் கண்ணு மூச்சி நிராகத்தை பண்ண முடியல. அதனால் விட்டு போன புள்ளைக்கு ஒன்றும் ஆகல, அவருக்கு ஆயிடுச்சு. ஆனால் இப்படியே வாதிப்பார் எங்களுடைய பொருள்களை. ஆனால் அந்த மாதிரி இல்லை. ஆனால் பிரகாஷ்ன்றவர் அவர் போன பிற்பாடு அந்த பிரகாஷ் ஏசி வந்தார். அவர் வந்து யாரும் எந்த ஒரு கடைக்காரங்களை ஒரு டிஸ்டர்ப் பண்ணலை, எதுவும் பண்ணலை. அப்புறம் ஒருத்தர் வந்தார், ஏதோ ஏலம் ஏதோ அதுக்கு நாங்கள் ஏலத்துக்கெல்லாம் பணம் கட்டிருக்கோம். ரெண்டு வருஷம் எழுபத்தஞ்சாயிரம்னு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டி. இப்போ தான் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு அதே நாங்கள் இதெல்லாம் வந்து தற்கால கடை, தற்கால கடை தான் எங்களுக்கு ஏற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் இது வந்து தேர் வீதி போகிறது, நம்ம ஏலமும் விடவும் முடியாது, நம்ம எடுக்கவும் கூடாது தான், தவறு தான். அது ஏதோ எடுத்து கொடுத்துட்டோம், முடிச்சு. என்ன பண்ணுற, அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல எங்கள் மக்களுங்க என்னுடைய ஊர் மக்களோட சேர்ந்து எல்லாம் அனுமதியாக மக்கள் வாழட்டும் அப்படின்னு விட்டுருக்காங்க. அதனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் யாராலையும் சுத்தப்படுத்தவோ அனுமதிப்படுத்தவோ நீ லட்சம் பேரை போட்டால் கூட செத்தப்பா. இந்த இடம் வந்துன்னா அசமாகணும். ஏன்னா நாங்கள் கெடா கோழி அகாத்தில் வாழறோம், மெரிச்சி வாழறோம், குதிச்சு வாழறோம் அப்படின்னும் போது என் ரத்தத்தை சிந்தவை செய்வேன். அப்போ சிந்தும் போது என்ன செய்யும்? எல்லாருமே அசமாகமாக தான் தெரியும், அசமாகமாக தான் தெரியும். இதுதான் நம்ம குற்றம்னு நினைக்கக்கூடாது. அப்போ உன்னுடைய வினத்தீரத்துக்கு தான் நீங்கள் வர. உனக்கு என்ன தூக்கம் வரலையா, இல்லை உனக்கு பிணி பிடிச்சிக்குதா, ஏவல் இருக்குதா, இதெல்லாம் சரி பண்ணுற இடம் இது வந்து சுருக்காடுப்பா, சிவனுடைய இடம். சுருக்காட்டு வந்து திரும்பி பார்க்கக்கூடாது. இன்னைக்கு நீ ஒரு ரூபாய் இடத்தா இருந்தா கூட இந்த ஒரு ரூபாய் இந்த இடத்துலயே தான் நீ செலவு பண்ணிட்டு போகணும், செலவு பண்ணிட்டு போகணும். அப்படின்னா தான் நீ நீ நினச்சி வந்த காரியத்தை இந்த அம்மா உனக்கு வந்து சரிப்படுத்துவா. புரியுதா? இதுதான் இந்த இந்த இடத்தினுடைய அறியத்தக்கன எண்ணங்கள். ஆனால் ஐயோ இங்கே வாங்குறாங்க, ஐயோ நம்ம துண்டுறாங்க, ஐயோ இங்கே பிடுங்குறாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இது வந்து சுருக்காடு. சுருக்காட்டுக்கு வந்த பணம் திரும்பி வருமா? புரியுதா? அப்போ அந்த சில்லறையை நம்ம எங்கே போட்டு போகிறோம்? லாஸ்ட் காலத்தில் முடியும் போது இது ஒரு ஒரு நபருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் இந்த மூளையை சிந்திக்கணும், எண்ணத்தை கொடுக்கணும். நான் எந்த இடத்துல இருப்பணும், ஏ எள்ளி மேரிப்பேன், நெருப்புல இறங்குவேன், ஒன்றை கொள்ளுவேன், மாட்டை கொள்ளுவேன், ஆட்டை கொள்ளுவேன். அந்த மாதிரி ஒரு வேகத்தில் நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னா செய்ய உள்ள அந்த சக்தி இந்த இடத்து உள்ள இடம் அப்படி ஒரு அமதமான நீக்கி நான் ஏன் என்ன வேகமா பேசுறேன்னு என்ன அறியாம என்ன நீ பேச வச்சுட்டுப்பா. எங்க அம்மா நாகாத்தா தான் என்கிட்ட இருக்கா, ஏன் அவ காளி என்கிட்ட வந்தா?
நான் எதையும் தொடாம நான் கொடையில தான் வாழறேன். இந்த இடத்துல ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லும்போது நான் நினைப்பேன், இந்த இடத்துல கூட நான் இருப்பேன், உன் பாதத்தில் இருப்பேன், என்னை நீ கண்டுபிடிக்க முடியாது. புரியுதா? ஆனால் நாங்கள் இன்னைக்கு காளியார் ரூபம் எடுத்தோன்னா எங்கள் ரூபம் பூரா தெரியும். எல்லாத்தையுமே நாங்கள் கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்ச பிறப்பாடு எங்கள் ஆலயத்தில் சரிப்படுத்துவோம் ஐயா. அழகனே, என்னை வந்து அதிகமாக எதுவும் கேட்காதப்பா. ஏன்னா என்னை மீறி என்னவோ அந்த அம்மா வார்த்தை உங்ககிட்ட சொல்ல வச்சிருக்கா. ஆனால் இது ஒரு சிவனோட இடம், சுருக்கோடு. ஒரு ஒரு நபரும் நம்ம வந்த செலவு பண்ணோம். குடுங்கனாங்கன்னு மட்டும் நினைக்காம உங்களுக்கு தான் நன்மை நடக்கும். ஆனால் குடுங்கனாங்கன்னு சொல்றவங்களுக்கு அத்தனை பேருக்கும் கஷ்டத்தை கொடுப்பா. இந்த ஒரு கோயிலுக்கு மட்டும்தான். புரியுதா? நீ எல்லா இடத்துக்கும் போ, யாருமே பாசக்காரதான் இருப்பாங்க. இவ மட்டும்தான் குடுங்கி சாப்பிடுவா. ஏன்னா உன்னுடைய பிணி எடுக்கிறா, உன் பணம் போல உன் உடம்புல இருக்கிற பிணி எடுக்கிறப்பா. அந்த மாதிரி இடம் இது. எனக்கு அறிஞ்சோ தெரிஞ்சோ தெரியாம என் அம்மா ஒரு வாக்கு சொல்றான்னா அந்த காளிக்கு தான் சாட்சி. அவளை கொடுத்த வாக்கு நான் உனக்கு கொடுத்துட்ட அந்த வாக்கு, புரியுதா? என் இடம் அசம்பாமா தான் இருக்கும். எத்தனை பேர் சொன்னாலும் புரியுதா? எங்களை யாரும் சுத்தப்படுத்த முடியாது. நாங்கள் அந்த அளவுக்கு ரத்த கண ரணகணமாக வாழறோம். எல்லா இடத்தையும் அப்படிதான் இருக்கும். ஒன்னா ரெண்டா எத்தனை பண்ண முடியுன்றீங்க. என்னை நாடி வந்தவங்களை உன்னை சுத்தப்படுத்தி அனுப்பிச்சுமா, அதை மட்டும்தான் நீ பார்க்கணும். என் ரத்தத்தை தான் நீ படுக்கணும், என் குப்பையில தான் நீ படுக்கணும். அப்படிதான் அந்த அடி வரலாறு ஒன்று இருக்கு. ஆனா எனக்கு தெரியல. ஆனா நான் வந்து அவ சொல்ல வச்சா உனக்கு நான் சொல்றேன். என்னை நீ எப்படி கேட்டன்றது தெரியல, நீ எந்த ரூபத்துல வந்தன்னு எனக்கு தெரியல. புரியுதா?
புரியுது.
இதான் சொல்றேன். என்னைக்கும் தப்பா ரைட்டா இருந்தாலும் சரிப்படுத்தி நியாயத்தை மக்களுக்கு புரிய வச்சு வாழ கத்துக்கணும். புரியுதப்பா?
புரியுதுங்க.
வேற எதுவுமே நான் கொடுத்த வாக்கு பிரகாரம் என் இடம் அப்படிதான் இருக்கப்பா. நான் மட்டும் என்ன செய்வேன்? கொடை தான் என் அக்காளுக்கு பிடிக்க முடியும்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஐயா உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எத்தனை வருஷமாக இந்த சாமி கும்பிட வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு முப்பது வருஷமாக வரேங்க இங்கே. இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போனால் நல்லதே நடக்கும், கஷ்டங்கள்லாம் நீங்கிடும். ஆனால் இங்கே அடிப்படை வசதிகள் தான் இங்கே வந்து சரியாக இல்லைங்க. மழை பெஞ்சா பாருங்கள், நிற்கிறதுக்கு இப்போ இடமே இல்லைங்க, மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பாத்ரூம் வசதி மெயினாக இல்லைங்க. தனியார் வந்து சும்மா ஒன்றுக்கு போனால் கூட பத்து ரூபா வாங்குறாங்க. இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும் இந்த அரசாங்கம். இந்த இது ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுங்க இது, அங்காளம்மனுங்க. இதை மட்டும் அந்த கவர்மெண்ட்டு செஞ்சு கொடுக்கணும்னு தாழ்மையுடன் வேண்டி கொடுக்குறேங்க.
ஐயா அந்த கோயில் உங்களுக்கு எப்படி அறிமுகமாச்சு? நீங்கள் இந்த கோயிலுக்கு வர்றதுனால உங்களுக்கு எதாவது நடந்ததுங்களா?
ஆ நல்லதே நடந்திருக்கு, கஷ்டங்கள்லாம் நீங்கி இருக்குதுங்க. கஷ்டமாக இருந்தோம் அப்போது ஒரு முப்பது வருஷம் முன்னாடி. இப்போ கஷ்டங்கள்லாம் நீங்கி நல்லா செழிப்பாகவும் இருக்கிறோங்க இந்த சாமி வந்து பார்த்த பிறகு. என்னுடைய மனைவிக்கு இது குலதெய்வ கோயிலுங்க. அதனால் அவங்க கூட வருவோம், அப்பப்போ வருவோங்க. ஆனால் இந்த வசதிகள் தான் இங்கே செஞ்சு கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கைங்க இது இந்த தமிழ்நாடு அரசுக்கு.
ஐயா முன்ன இருந்ததை விட இப்போ கூட்டம் ரொம்ப அதிகமாக வருது.
ஆமாங்க
காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்தாங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி தான் சாமியை பார்க்க முடியுது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை அதுதானுங்க, அது என்னன்னு ஒன்றும் புரியலைங்க. அது பாருங்கள், மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்தாங்க, இப்போ நாலு மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் உள்ளே போக முடியலைங்க. அது அது வந்து வழிவகை செய்யணுங்க. அந்த வழியெல்லாம் வந்து கிளியர் பண்ணி நே நேராக போகிற மாதிரி பண்ணுங்க.
கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
இதுக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசு, இந்த அரசாங்கம், இந்த இந்த இது அரசாங்கம் கையில் எடுத்துக்கனால இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேங்க. அப்புறம் பாத்ரூம் வசதி மெயினாக பண்ணுங்க. வெளியே பாருங்கள், பத்து ரூபா அது குளிக்கிறதுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயம் இல்லைங்களா? கேட்டால் அவங்க அவங்க இடம் அதனால வாங்குறேன்றாங்க அவங்க. அதை மட்டும் இந்த அரசாங்கம் இந்த கோரிக்கையை ஏற்று செஞ்சு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேங்க.
ஐயா வழக்கத்தை விட இந்த ஊரில் விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம், அதை பற்றி உங்கள் கருத்து?
ஆமாங்க, சாப்பாடுலாம் வந்து நூறுரூவா இருக்குதுங்க. அது ரொம்ப அதிகமாக தான் தெரியுதுங்க. இது ஒரு ஏழையிலே சாமானிய மக்கள் இங்கே வராங்க, அவங்களுக்கு தேவையானதை வந்து இந்த கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கணும். சாப்பாடு போடணும். காலையிலேருந்து இப்போ நான் மீனாட்சி அம்மன் கோயிலெலாம் போகிறேங்க, ராமேஸ்வரம் போகிறேங்க. எட்டரை மணிக்கு ஆரம்பித்து நைட் எட்டு மணி வரையும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இங்கே ஒரு முழு நேரமும் சாப்பாடு கொடுக்கணும்னு இந்த அறநிலைத்துறையை நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க ஐயா?
என் பேர் தட்சிணாமூர்த்தி, கடலூர் மாவட்டம் அரசடிக்குப்பம் கிராமத்துலேருந்து வந்துட்டுருக்கேங்க ஐயா. நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கோங்க ஐயா. ம வருஷம் வருஷம் ஆடி மாதம் வந்து பொங்கல் வச்சு அம்மனை வழிபட்டுட்டு போகிறது எங்களுடைய வழக்கம். அம்மன்கிட்ட எங்கள் மனசை எங்கள் மனசில் என்ன குறை இருக்கோ அதை வேண்டிக்கிட்டு நாங்கள் வருஷம் வருஷம் பொங்கல் வச்சு நம்ம பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு போகிறது எங்களோட நம்பிக்கைங்க ஐயா.
ஐயா இப்போது இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் கழிவறை வசதிகள் இல்லை, அதே மாதிரி கழிவுநீர் வடிகால் வசதி இல்லை, பக்தர்கள் ஓய்வெடுக்கிறதுக்கு சரியான அறைகள் இல்லை, மழை வந்தால் ஒதுங்க இடம்ல நிறைய பேர் குற்றச்சாட்டு சொல்றாங்களே, அது பற்றி உங்களுக்கு கருத்து?
ஆமாங்க ஐயா, இப்போ மழை நாளில் டைமில் நாங்கள் வந்ததில் இந்த தடவை வந்திருக்கோம். மழை இருக்கும்போது கொஞ்சம் மக்கள் வந்து ஒதுங்கி நிற்கிறதுக்கான வசதி கம்மியாக தான் ஐயா இருக்குது. அது கோயில் நிர்வாகம் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. கோயில் நிர்வாகம் நல்லாயிருக்கும். இன்னும் பொதுமக்களுக்கு வந்து இந்த பொங்கல் வைக்கிறதுலாம் வெளிப்படையான இடத்துல தான் வைக்கிறாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கெலாம் ஒரு இடத்த ரெடி பண்ணி கொடுத்து வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா கோயில் நிர்வாகத்துக்கு ரொம்ப ஒரு நன்றி கடனாக இருக்குங்க ஐயா.
ஐயா, இந்த கோயிலை சுற்றி உள்ள கடைகளில் விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு குற்றச்சாட்டு இருக்குங்களே.
அது உண்மையான கருத்து தாங்க ஐயா. இப்போ இருபது ரூபா ஒரு பொருள் விற்கிதுன்னா மேலே ஒரு பத்து ரூபா வச்சு தான் ஐயா விற்கிறாங்க. அதை மக்கள் வர்றதை வச்சு அவங்க வைக்கிறாங்க விற்கிறாங்களா இல்லை கோயில் நிர்வாகத்தினுடைய கட்டளையில் விற்கிறாங்களான்னு தெரியலங்க ஐயா. ஆனால் விலையை வந்து அதிகம் தாங்க ஐயா. இருபது ரூபா ஒரு பொருள் விற்கிதுன்னா மேலே ஒரு பத்து ரூபா விற்கிறாங்க. முப்பது ரூபா விற்கிற பொருளை மேலே இருபது ரூபா வச்சு ஐம்பது ரூபா விற்கிறாங்க ஐயா. அது நடைமுறையில் தாங்க ஐயா இருக்குது. அது வந்து கோயில் நிர்வாகம் தலையிட்டு அந்த விலைவாசியை கொஞ்சம் வந்து பொதுமக்களுக்கு உகந்த மாதிரியான ஒரு விலைவாசியாக இருந்தால் நல்லா இருக்குங்க ஐயா.
ஐயா, அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகமும் அரசும் என்னென்ன வசதிகள் செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க ஐயா?
ஐயா, இப்போ வர மக்களுக்கு மழை பெஞ்சுதுன்னா அவங்க வந்து ஒதுங்கி மழையே இல்லாமல் நனைஞ்சிட்டு ச மழை இல்லாமல் சாமி பார்க்கறதுக்கான வசதி செஞ்சு கொடுக்கணும். அவங்க இன்னும் தங்கி இளைப்பாறுற அளவுக்கு வசதி செஞ்சு கொடுத்தணும். அதே மாதிரி மக்கள் வர்ற மக்களுக்கு உணவு வகை உணவுகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்க ஐயா. வெளியிலேருந்து ஒரு ரெண்டு நாள் அளவுக்கு தங்குற அளவுக்கு வராங்க, அவங்களுக்கு தேவையான உணவுகள் செஞ்சு கொடுக்கணும். அதை கோயில் நிர்வாகத்தில் நாங்கள் நினைக்கிறோங்க ஐயா. அதை கோயில் நிர்வாகத்தில் நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
நன்றி ஐயா.
நன்றிங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, உங்க பேரு, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
நாங்கள் ஆரணி, ஆரணிலேருந்து இங்கே வரோம். ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க வரோம். எங்களுக்கு தங்கத்துக்கு வசதி கிடையாது, வண்டி ஓட்டுறதுக்கு வசதி கிடையாது, கை வர எங்களுக்கு இல்லை, எதுவும் சுகாதாரமும் எதுவும் இல்லை. எதுக்கு போனாலும் பத்து ரூபா டொனேஷன் இல்லாத எங்கேயும் போக முடியல எங்களால். நாங்கள் எத்தனை வாரத்துக்கு சாமி கும்பிட்டு தான் வரோம். அதுவும் இல்லாத வந்தால் நாங்கள் எப்படி? அது எங்களுக்கு தீர்வையாக வந்து ஒரு நல்ல இதுவை செஞ்சு விடணும்.
ஐயா, இதுக்கு முன்னாடி நீங்க அந்த கோயிலுக்கு வந்தபொழுது அப்போ அந்த கோயில் எப்படி இருந்தது? இப்போ இந்து சமய அறநிலையத்துறை கை கட்டுப்பாட்டுக்கு போன பிறகு இந்த கோயில் எப்படி இருக்குங்க ஐயா?
அப்போ வரும்போது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் தான் நாங்கள் போடுவோம். இப்போ நாங்கள் கோயிலுக்கு போனாவே ஆயிரக்கணக்கு குத்து தான் கோயிலுக்குள்ளே போகணும். ஆயிரக்கணக்கு குத்தா தான், அதுக்கும் நாங்கள் கியூவில் நின்று தான் போகிறோம். ஆயிரக்கணக்கு குத்தா கூட அந்த ஒரு ரூபாய் இல்லாத காணிக்கை இல்லை. இப்போ அந்த ஒரு ரூபாய் காணிக்கை வரணும், அதுக்கேற்றது வெய் பண்ணணும்.
ஐயா, அந்த கோயிலை சுற்றி உள்ள கடைகளோட விலைவாசி எப்படி இருக்கு? இந்த கோயிலை சுற்றி உள்ள சுகாதாரம் எப்படி இருக்குங்க ஐயா?
அதான் சொல்கிறேன், இந்த சுற்றிக்கிற கடைங்களை சுகாதாரம் எதுவும் கிடையாது. அதுக்கேற்ற மாரி விலையும் கூட தான் இருக்குது, எதுவும் சுத்தம் கிடையாது. அதேமாதிரி தங்கத்துக்கும் வெய் கிடையாது. கருவறைகள் சரியில்லை, எந்த இடமும் இல்லை கருவறைகள். அங்கே போனாலும் இருபது ரூபா கேட்குறாங்க. இது கூட இருபது ரூபா கேட்டால் எப்படி நாங்கள் விலையை சுத்தம்?
இப்போ இந்து சமய அறநிலையத்துறை என்னென்ன ஏற்பாடுகள் செஞ்சு கொடுங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு வந்து கருவேலை செஞ்சு விடணும். சுற்றிக்கிற கடையில் இருக்கிற இதுவெல்லாம் ஓரங்கட்டு நல்ல சுகாதாரம் கொடுக்கணும். எங்களுக்கு எல்லாத்தையும் அதே மாதிரி தங்கத்துக்கு இடம் கொடுக்கணும். வண்டி வந்து ஸ்டாப் இல்லாத ஏரியா ஒரு தனியாக ஒதுக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
முன்பெல்லாம் சாமியை தரிசனம் செய்யும் போது ஒரு அதிகபட்சம் அரை மணி நேரத்தை தரிசனம் செஞ்சுட்டு வந்துடலாம். இப்போ அது நான்கு மணி நேரம் வரைக்கும் போகிறதுன்னு மக்கள் சொல்றாங்களே.
ஆமாம், அதான் அதான் சொல்கிறேனே, இதுக்கு வந்து கூடுதலான ரேட்டில் போகிறதுனால அவங்கள முன்னாடியே விட்டுறாங்க. நம்ம பணம் இல்லாதவங்க ரேட்டாக போகிறோம். எப்போ அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கூட சாமி பார்க்குறோம். இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக கூட ஆயிடுது. அதுக்கு வந்து பண வசதி, அது வந்து நடவடிக்கை சரியில்லை. பணம் தான் முக்கியம். ஒரு தேங்காய் உடைக்கணும்னா ஐம்பது ரூபா. சும்மா சும்மா கரியர் உள்ளே போகிறோன்னா கூட ஆயிரம் ரூபாய் இல்லாத உள்ளே போக முடியல.
நன்றிங்க.
Okay, very good, thanks.
இங்க இருக்க மக்கள் சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறை இந்த கோயிலுக்குன்னு ஒரு நல்ல பக்தர்கள் ஓய்வெடுக்கும் அறையும், மக்களுக்கு இலவச கழிவறையும், இந்த கோயிலில் மூன்று வேளையும் அன்னதானமும் வழங்கணும்னு சொல்லிட்டோம். இங்க இருக்க கடைகளுக்கு இந்த விலை கட்டுப்பாடை கொண்டு வரணும். மக்கள் வந்த உடனே மக் சாமியை பார்த்துட்டு உடனே போகணும். அந்த மாதிரி வசதிகள், அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லியிருக்காங்க.